Hello boys and girls, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிரிக்கெட் 24. பட் ஆனால் Gameplay video கிடையாது. ஆக்சுவலி கிரிக்கெட் 24ல் நிறைய பேர் விளையாடிருப்பீங்க. அதில் இந்தியன் T20 league, அதான் IPL வந்து இந்தியன் T20 லீகாக அதில் வச்சுருப்பாங்க. பட் அதில் சென்னையோ இன்னொரு ஒரு பெங்களூர் டீமோ இருக்காது, அது வேறு பேரில் இருக்கும். ஸோ அதை எப்படி மாற்றலாம், டவுன்லோடே பண்ணாமல், இல்லாட்டி நம்ம போய் கஸ்டமாக க்ரியேட் பண்ணாமல் அது உள்ளே இருக்கிறதே எப்படி நம்ம எடிட் பண்ணி நம்ம ஒரு ஒரிஜினல் IPL கேமை டீமாக வச்சு விளையாடலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Just a small tutorial video. So video skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Because இந்த வீடியோவில் டுட்டோரியல் மட்டும் இல்லாமல் ஒரு கிவ் அவே கொஸ்டினும் வச்சுருக்கேன். அந்த கொஸ்டினுக்கு யார் கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான கிவ் அவே பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த கிவ் அவே எடுத்துருங்க. ஸோ யார் எடுக்கிறீங்க, யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க பார்ப்போம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக டுட்டோரியலுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து IPLனு வராது. இங்கே கிரிக்கெட் T20 cricket 24ல் வந்து இந்தியன் T20 லீக்குன்னு தான் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் ஒரு நியூ லீக் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இதுக்கு 3 ஆப்ஷன் காட்டும். நீங்கள் ஃபுல் காம்படிஷன் விளாடலாம், இல்லை பிளேயராக விளாடலாம், இல்லை ஒரு ஸ்டார் பிளேயராக ஒரே ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தலை தோனியவே செலக்ட் பண்ணி அவரை மட்டும் வச்சு விளாட்ற மாதிரி நீங்கள் விளாடலாம். ஸோ ஆஸ் அ டீமாகவே நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். இப்போ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா Delhi Capitals, Punjab Knight Riders, Royal Challengers Bangalore. இந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர்னு வராது, இது நான் எடிட் பண்ணி மாற்றிருக்கேன் இப்போது. பட் ஆனால் ஆக்சுவலி சென்னை சூப்பர் கிங்ஸ் வராமல் சென்னை கார்வர்ஸ்னு வருது பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி தான் பெங்களூருக்கு வேறு பேர் இருந்தது, பட் நான் அதை மாற்றிட்டேன். ஸோ இப்போ இந்த சென்னை கார்வர்ஸ்னு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அது உங்களுக்கு லோகோ வேறு மாதிரி இருக்கும், பிளேயர்ஸ் வேறு மாதிரி, பிளேயர்ஸ் கரெக்டாக இருப்பாங்க. பட் ஆனால் அந்த அவங்களோட ட்ரெஸ்ஸு இது எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன், எப்படி நம்ம மாற்றலான்றதையும் காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன போகிறோன்னா, இங்கே போய் டீம் எடிட்டருக்குள்ளே போக போகிறோம். டீம் எடிட்டருக்குள்ளே போயிட்டு மேனேஜ்மெண்ட்ஸ் டீம் அப்படின்னு கொடுத்தோன்னா இங்கே நமக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன் வரும். இதில் இந்தியன் T20 league அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு நமக்கு மாற்ற வேண்டியது இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமை தான் கரெக்டாக மாற்றணும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் இந்த ஐடென்டிக்குள்ளே போய் பாருங்கள், சென்னை கார்வர்சனுக்கு லோகோ வேறு இருக்குது, பேர் வேறு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்றணும். ஸ்குவாட் என்னவோ பார்த்தீங்கன்னா அதே ஸ்குவாட் தான், மகேந்திர சிங் தோனி, மிச்சல் எல்லாருமே அந்த என்ன நமக்கு IPL squad இருந்தாங்களோ அந்த IPL squad கரெக்டாக இருப்பாங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து line ups uniform, for example uniform போய் பார்த்தீங்கன்னா கூட பாருங்கள், இப்படி தான் இருக்கும் யூனிஃபார்மு. நம்மளோட சென்னை IPLோட யூனிஃபார்ம் இருக்காது. ஸோ இதை எப்படி மாற்றலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன டவுன்லோடு ஒன்று பண்ணணும். நம்ம கம்யூனிட்டிக்குள்ளே போய் சர்ச் பண்ணி சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த டீமை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும். அதுக்கு நம்ம இந்த சர்ச் கம்யூனிட்டிக்குள்ளே போனோன்னா இங்கே உங்களுக்கு சர்ச் ஆப்ஷன் வரும். அதில் நம்ம டீம் வைஸ்ன்னு வச்சுட்டு இங்கே நம்ம டீம் நேம் வந்து ஸ்டார்டிங் நேம் என்ன கொடுக்கலான்னா CSK இல்லை சென்னைன்னே கொடுப்போம். சென்னை அப்படின்னு கொடுத்து இதை வந்து டவுன்லோட் ரேட்டிங் வைஸ் வச்சு சர்ச் கொடுத்தோன்னா சர்ச் ஆகும். அண்ட் இதில் உங்களுக்கு ஏகப்பட்ட டீம்ஸ் க்ரியேட் பண்ண டீம்ஸ் வரும். நிறைய பேர் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த க்ரியேட் பண்ண டீம்ஸ் ஏகப்பட்டது வரும். ஃபஸ்ட்டு 20 சர்ச்சில் வரும். அப்புறம் நீங்கள் கீழே போக போக திரும்ப திரும்ப டவுன்லோட் ஆகும். இதில் நீங்கள் பண்ண வேண்டியதை மெயினாக இப்போ ஒரு டீம் பார்க்குறீங்கன்னா அந்த டீமுக்குள்ளே போய் அந்த டீமோட ரோஸ்டர் பாருங்கள். எல்லாரும் ஃபேஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். முக்கியமாக நம்ம தலையை பாருங்கள். தலையை இப்போ கரண்ட்டில் இருக்க மாதிரி இல்லை. யூனிஃபார்ம்லாம் இருக்குது, பட் ஆனால் கரண்ட்டில் இருக்க மாதிரி இல்லை. ஸோ யூனிஃபார்ம்ஸ் கூட நீங்கள் போய் செக் பண்ணலாம். IPL uniform அதில் இருக்கும். ஸோ அதை பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நீங்கள் 91 ரேட்டிங்கில் ஒன்று இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம். இதில் ரோஸ்டரில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தலைக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? இது லேட்டஸ்ட்டாக இருக்குது. தலை எப்படி இருப்பாரோ, இப்போ லாஸ்ட்டாக எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இருக்கார். ஸோ அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், எல்லோரும் கரெக்டாக இருக்காங்களான்ட்டு பார்த்துட்டு எல்லா பிளேயர்ஸும் உங்களுக்கு கரெக்டாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இதை டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். இது டவுன்லோடு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா வித் லோகோஸ்ன்னு கேட்கும். அந்த வித் லோகோஸை கொடுத்தீங்கன்னா அது டோட்டலாகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதுனால இப்போ நான் டவுன்லோட் பண்ணல. ஸோ இப்போ நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிட்டீங்க இல்லையா, இது ஃபர்ஸ்ட். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு சைடு சேவ் பண்ணி ஆகிடும். இப்போ நம்ம திருப்பி என்ன பண்ணலான்னா எடிட்டிங்குள்ளேயே போயிட்டு டீம் எடிட்டருக்குள்ளே போகலாம். டீம் எடிட்டருக்குள்ளே போயிட்டு மேனேஜ்மெண்ட்ஸ் டீம்ஸ் கொடுத்தோன்னா நமக்கு சென்னை கார்வர்ஸ் அப்படின்ற டீம் இருக்கு இல்லையா. ஸோ சென்னை கார்வர்ஸை செலக்ட் பண்ணிட்டு முதல்ல ஐடென்டிக்குள்ளே போகலாம். ஐடென்டிக்குள்ளே போனோன்னா இங்கே சென்னை கார்வர்ஸ்ன்ற பேர் இருக்கு இல்லையா, அதை முதல்ல நம்ம தூக்குவோம். நம்ம என்ன பண்ணுவோன்னா இப்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் மாறிடுச்சு. ஸ்கோர் கார்டில் நம்ம எப்போவுமே என்ன காட்டுவோம்? CSK. So CSK shirt name வந்து CSK தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதனால் அதையும் சிஎஸ்கேன்னு மாற்றிடலாம். இல்லை சென்னைன்னு வைக்கலாமா? சிஎஸ்கேன்னு வைப்போம், நம்ம வைக்கிறதானே, வச்சாச்சு. மற்றபடி அப்ரிவேட்டட் நேம் எல்லாமே CSK வந்துருச்சு. இந்த இடத்துல லோகோன்னு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ தான் நம்ம பண்ணோம். இப்போ இந்த இடத்த நீங்கள் எக்ஸ் கொடுத்தீங்கன்னா இது லோகோஸ் காட்டும். இங்கே கீழே நீங்கள் right hand side left hand side கார்னரில் பார்த்தீங்கன்னா வியூ லோகோஸ்னு வருது இல்லைங்களா. அந்த இடத்துல நீங்கள் L1 அழுத்துனீங்கன்னா நம்ம கஸ்டம்ஸ் டவுன்லோட் பண்ண லோகோஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே டவுன்லோட் ஆன லோகோஸ். ஸோ இப்போ நம்ம இதில் சர்ச் பண்ணே போனால் இப்போ நம்ம CSK டீமை சேவ் பண்ண டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அந்த லோகோஸும் இங்கே வந்துடும். ஸோ இப்போ நம்ம இந்த லோகோ செலக்ட் பண்ணிட்டா இப்போ CSK logo வந்துருச்சு. அண்ட் இந்த இடத்துல கமெண்ட்ரியில் போயிட்டு நம்ம கிங்ஸ்னு மாற்றிக்கலாம்.
Charge, the Chiefs, the Claw,
அது நீங்கள் search பண்ண சர்ச் பண்ண இது மாதிரி உங்களுக்கு நேம் காட்டிக்கிட்டே இருக்கும்.
the Deer, the Devils, the Dhaka Division, the Diamonds, the Clover, the Cockatoos,
அது என்ன வருதுன்னு பார்ப்போம். டியில் வேணால் நம்ம டியை தாண்டி சி இல்லை கொஞ்சம் முன்னாடி போகலாம். கிங்ஸ்னு வரணும்னா அதுதான் வரணும். ஆக்சுவலி இது சென்னைனே வரணும். தி கார்வர்ஸ்னு வருது.
the Ignition, the Irish, the Khulna Division,
Kings இருக்கான்னு பார்க்கலாம். தி கிங்ஸ், ஓகேங்களா. அண்ட் உங்களுக்கு லோகோக்கு ஏற்ற மாதிரி இப்போ ப்ரைமரி கலர்ஸும் மாறிடுச்சு. ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து இந்த இடத்துல ஆரஞ்சு, நமக்கு எல்லோ வரணும். ஸோ இது எல்லோ, இது ப்ளூ.
அண்ட் பிளாக் இது வச்சோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இப்போது டீமோட லோகோ அண்ட் நேம் எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ நம்ம யூனிஃபார்ம்ஸ்க்கு போக போகிறோம். ஸோ யூனிஃபார்ம் நமக்கு இந்த பழைய யூனிஃபார்ம் தான் இருக்கும். ஸோ காப்பி யூனிஃபார்ம் ஃப்ரம் அதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போனீங்கன்னா நமக்கு இங்கே கஸ்டமில் போய் இங்கே லாஸ்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கஸ்டம்னு இருக்கும். இங்கே தான் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வச்சுக்கோம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா யூனிஃபார்ம் காப்பி ஆகிடும். ஸோ நமக்கு யூனிஃபார்ம் T20 24 வந்துச்சு. இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் யூனிஃபார்மில். ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கு என்னென்ன யூனிஃபார்ம் வேணுன்னா கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஷர்ட் கலரோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் எதாவது மாற்ற போகிறீங்க, இல்லை பேண்ட்டில் ஏதாவது ஆட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அது எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அண்ட் இங்கே பிளேயர் நேமு, ஃபாண்ட்டு, ஏதாவது கலர்ஸ் உங்களுக்கு தேவையான மாதிரி கேப் எல்லாமே இருக்குது. ஹேட்டில் எதாவது மாற்றினா நீங்கள் ஹேட்டில் மாற்றிக்கலாம், ஹெல்மெட்டில் மாற்றினா மாற்றிக்கலாம், உங்களுக்கு க்ளவுஸில் வேணால் மாற்றிக்கலாம். ஆம் கார்டு இல்லை இவருக்கு, ஆனால் ஆம் கார்டு வரல. அண்ட் பேட்லேயும் எதாவது மாற்றினா நீங்கள் மாற்றி பேக் போயிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து அது சேவும் ஆகிடுச்சு. இப்போ ஐடென்டிட்டி ஸ்குவாடு, இப்போ நம்ம ஸ்குவாடு வேணாலும் செக் பண்ணிக்கலாம், ஸ்குவாடு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்குவாடெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கனால இப்போ நீங்கள் பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்ற டீம் வந்துடும். நான் பெங்களூர் டீமை இதே மாதிரி தான் மாற்றி வச்சுருக்கேன். யூனிஃபார்ம்லேயும் நான் எல்லா யூனிஃபார்மும் போட்டு எல்லாத்தையும் காப்பி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ஒரு IPL டோர்னமெண்ட்டை விளையாடலாம். அண்ட் IPL tournament விளையாடுறதுக்கு நீங்கள் இதை பண்ணாலே போதும். ஆனால் ஓவர்ஸ் அதே T20 தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ PS5லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ கிரிக்கெட் 24 விளையாடுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And now the main point, give away question. See, இப்போது இந்த வீடியோலே தான் இருக்குது நான் கேட்க போகிற கேள்வி. நம்ம லோகோவை CSKக்கு மாற்றணும் இல்லையா, அந்த லோகோ மாற்றுறதுக்கு எதுலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம் அண்ட் டவுன்லோட் பண்ணதை நம்ம எப்படி அந்த லோகோவை மாற்றணும், எந்த இடத்துல? இந்த ஆன்சரை யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு செமையான ஒரு கிவ் அவே பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு கிஃப்ட் கார்டு உங்களை தேடி வரும். கமெண்ட் பண்ணுங்கள், நான் செலக்ட் பண்ணுறவங்கள நான் பிங் பண்ணி உங்கள்கிட்ட டேரெக்டாக உங்கள் அட்ரஸ் வாங்கி உங்களுக்கு நான் அந்த கிவ் அவே அனுப்பிச்சி விடுறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு அண்ட் ஆலில் நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அண்ட் ஒன் மோர் கொஸ்டின், நான் இப்போ இந்த IPL ஆரம்பிக்க போகிறேன். அதே மாதிரி இதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் வந்து இந்த IPL கேமை வந்து ஃபுல் டோர்னமெண்ட்டாக விளையாடலாமா, இல்லை டீம் வைஸ் வச்சு விளையாடலாமா, இல்லை பிளேயர் வைஸ் வச்சு விளையாடலாமா? நீங்கள் சொல்கிற பேர் யார் அதிகமான கமெண்ட்டில் எந்த டீமோ இல்லை எந்த பிளேயரோ நீங்கள் சொல்கிறீங்களோ அதையே நான் வச்சு டெய்லி ஒரு மேட்ச் விளையாடி உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye from your gamer Kartz. வரட்டுமா மாப்பிள்ள? பாய்.